வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஏழாம் வகுப்பு புதிய புத்தகத்துல சதவீதத்துல இருந்து போன கிளாஸ்ல ஒரு பத்தொன்பது கணக்கு பார்த்தாச்சு. அந்த பத்தொன்பது கணக்குல ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் போர்ல ஒரு ரெண்டு கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அதுக்கான ப்ரூஃபும் கொடுத்தாச்சு. மேபி இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸா கேட்டுருவாங்களோ அப்படின்றதுக்காக இதே ஏழாம் வகுப்பு புதிய புத்தகத்துல இருக்கிற இன்னும் ஒரு பத்து கணக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன் இதே Shortcut ல. சரிங்களா? சோ பார்க்கலாமா? முதல் கொஸ்டின், ஒரு கணக்கெடுப்புல ஐந்து பேரில் ஒருவர் ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தின் சோப்பை விரும்புவதாக கூறினார். இதன் சதவீதத்தை மாற்றுக அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன சொல்றாங்க? ஒரு கணக்கெடுப்பு செய்யறாங்க. அந்த கணக்கெடுப்புல அஞ்சு பேர்ல ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா இந்த வகை சோப்பு நாங்க யூஸ் பண்றோம்பா அப்படின்னு சொல்றாங்க. இத சதவீதத்துல சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ரைட்டு. இப்போ நான் போன கிளாஸ்ல கூட சொல்லியிருந்தேன், ஐந்தில் நான்கில் மூன்றில் அப்படிலாம் சொன்னாங்கன்னா அந்த அஞ்சை கீழே வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இதுல வந்து பார்த்தா ஐந்தில் ஒருவர், அப்ப ஒருவர்ன்றத மேல வச்சுங்க. இதை இப்படிதான் எழுதணும். சரிங்களா? இதுக்கான மீனிங் என்னன்னா, அஞ்சு பேர்கிட்ட நான் விசாரிச்சேன், அதுல ஒருத்தர் இந்த குறிப்பிட்ட சோப்பை விரும்புவதாக சொன்னாங்க. இப்போ நம்ம கீ பாயிண்ட்டுக்கு வரணும். என்ன கீ பாயிண்ட்னா, அஞ்சுல இது பாருங்க, அஞ்சுல எத்தனை சதவிகிதம் ஒருத்தர், அவ்வளவுதாங்க. சோ நம்ம மொத்த தொகையை இந்த பக்கம் வச்சுக்கணும், அது அஞ்சு பேர். இது கூட பர்சன்டேஜ பெருக்கணும். பர்சன்டேஜ் தான் கொஸ்டின்லயே கேட்டிருக்காங்க, எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன், ஈக்குவல் டு ஒன்னு. சோ அஞ்சுல எத்தனை சதவீதம் ஒன்னு, இதான் பேட்டர்ன். ஓகேவா? சூப்பர். இப்ப எனக்கு என்னன்னா எக்ஸ் தேவை. அப்ப பெருக்கல்ல இருக்கிற அஞ்சு ஈக்குவல் டு போனா வகுத்தலா மாறிடும். கீழே வரக்கூடிய அஞ்சு அசலாவோ பர்சன்டேஜாவோ இருந்தா மேல நூறை பெருக்கணும். வந்தது அசலு, அதனால மேல நூறை பெருக்கிட்டேன். இப்ப அடிங்க, ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து இருபதுன்னு வரும். இங்க ஒன்னா கூட இருபது பெருக்குனா இருபது சதவீதம் தான். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. புரியுதுங்களா? அடுத்த கணக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஓராவது கொஸ்டின். இது பாருங்க, ஒரு பெரிய கொஸ்டின் மாதிரி இருக்கும், ஆனா சின்னதுதான். ஒரு அரசு உயர்நிலை பள்ளியை சேர்ந்த எழுபத்தி ஐந்து மாணவர்கள் பத்தாம் வகுப்பு தேர்வில் பங்கு பெற்றனர். அவற்றில் எழுபத்தி இரண்டு பேர் தேர்வில் தேர்ச்சி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களின் சதவீதத்தை காண்க. இது செவன்த் புக்ல தான் கொடுத்துருக்காங்க. என்ன இந்த கேள்வியில தேர்ச்சி பெறாத மாணவர்களோட சதவீதமும் கேட்கலாம். ஓகேவா? ரெண்டு விதமா கேட்பாங்க. கொஸ்டினை கேர்ஃபுல்லா படிச்சுக்கோங்க. அப்போ ஒரு எக்ஸாம், டென்த் எக்ஸாம் நடக்குது, பப்ளிக் எக்ஸாம். அதுல எழுபத்தஞ்சு பேர் எழுதுறாங்க ஒரு ஸ்கூல்ல.
இந்த எழுபத்தஞ்சு பேர்ல எழுபத்தி ரெண்டு பேர் பாஸ் ஆயிட்டாங்க. இப்ப எழுபத்தி ரெண்டு பேர் பாஸ் ஆயிட்டாங்கல்ல, அது எத்தனை சதவீதம் கேட்கறாங்க. அப்போ நம்ம இதுக்கான பேட்டர்ன் எழுதணும். எப்படி? மொத்தம் எழுபத்தஞ்சு பேரு, இதுல எத்தனை சதவிகிதம் எழுபத்தி ரெண்டு பேர், கரெக்டா? அப்ப நான் என்ன பண்றேன், எழுபத்தி அஞ்சா கூட எழுபத்தஞ்சு தான் மொத்தம், அதான் கூட பர்சன்டேஜ பெருக்கணும். பர்சன்டேஜ் தான் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க, அதனால பெருக்கல் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். ஈக்குவல் டு எழுபத்தி ரெண்டு. எழுதுந்து புரியுதுங்களா? எழுபத்தஞ்சுல எத்தனை சதவீதம்? எழுபத்தி ரெண்டு. அப்ப எனக்கு எக்ஸ் தேவை. அப்ப பெருக்கல்ல இருக்கிற எழுபத்தி ரெண்டு ஈக்குவல் டு என்ன போனா எழுபத்தி அஞ்சு, பெருக்கல்ல இருக்கிற எழுபத்தஞ்சு ஈக்குவல் டு என்ன போனா வகுத்துலாம் மாறிடும். கீழே வரக்கூடிய எண் அசலாவோ பர்சன்டேஜாவோ இருந்தா மேல நூறை பெருக்கணும். கீழே வந்தது அசலை குறிக்குது. மொத்தம் எழுபத்தஞ்சு பேர் இல்லையா? சோ அதனால மேல நூறை பெருக்கிட்டு அவ்வளவுதான். இதை சுருக்குனா ஆன்சர் சுருக்கலாமா? நான் அஞ்சு வாய்ப்புல சுருக்குறேன். பைத்தஞ்சு ஐம்பது, ஐயஞ்சு இருபத்தஞ்சு, அப்ப பதினஞ்சு அஞ்சு எழுபத்தஞ்சு. அதுக்கப்புறம் ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து இருபது அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இதே அஞ்சு வாய்ப்புல அடிக்கிறேன். மூவஞ்சு பாஞ்சுன்னு வரும், நாலஞ்சு இருபது அப்படின்னு வரும். இப்போ கீழே மூணு இருக்குல்ல, அதை அடிக்கலாம். ஓர் மூணு மூணு, ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு, ஆறு ஏழு ஆறு போச்சுன்னா மீதி ஒன்று இருக்கும், அதில் போடுங்க. அதுக்கப்புறம் மூணாவது இப்ப பன்னெண்டு எத்தனை வரும் வரும், மூணு ஒன்பது நாலு மூணு பன்னெண்டு அப்படின்னு வரும், நாலு. சரிங்களா? அவ்வளோதான். மீதி இப்ப என்ன இருக்கு? இருபத்தி நாலு இருக்கு, ஒரு நாலு இருக்கு. இருபத்தி நாலு நாலு முறை பெருகணும். இருபத்தி நாலு இருபத்தி நாலும் நாற்பத்தெட்டு, நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டும் தொண்ணூத்தாறு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஒரே செகண்ட்ல போட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி கேள்வி கேட்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாவது கேள்வி. அன்பு ஒரு தேர்வில ஐநூறுக்கு நானூத்தி முப்பத்தஞ்சு மதிப்பெண்கள் பெற்றார் எனில் அவர் பெற்ற மதிப்பெண்களை சதவீதத்தில் கூறுக அப்படின்னு கேட்டாங்க. என்னன்னா அன்புன்ற ஒரு எக்ஸாம் எழுதுறாரு, மொத்தம் ஐநூறு மார்க்குக்கு எக்ஸாம் எழுதுறாரு, அதுல நானூத்தி முப்பத்தி ஆறு மார்க் வாங்கியிருக்காரு. அப்ப நானூத்தி முப்பத்தி ஆறுன்றது எத்தனை சதவீதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ அப்ப இது எப்படி சொல்லலாம்? ஐநூறுல எத்தனை சதவீதம்? நானூத்தி முப்பத்தாறு. இதான் வந்து கீ பாயிண்ட். எழுதலாமா? மொத்தம் ஐநூறுல அதுல பர்சன்டேஜ பெருக்கணும். பர்சன்டேஜ் தான் கொஸ்டினா கேட்டிருக்காங்க. நானூத்தி முப்பத்தாறு, அவ்வளவுதான். புரியுதுங்களா? சூப்பர். இப்போ இதுல என்னன்னா நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்கு தான் இந்த இந்த நான் கணக்கு எடுக்கிறேன். இது ஹோம்ஒர்க் கொடுத்துருவேன். கீழே அஞ்சு வந்தா நிறைய பேர் குழப்பிட்டு இருப்பீங்க. அது ஒரு சிம்பிளான Shortcut சொல்லலாம் தான் சொல்றேன், சரிங்களா? இப்போ வந்து என்னன்னா எனக்கு எக்ஸ் வேணும். பெருக்கல் இருக்கிற ஐநூறு ஈக்குவல்ட்டுக்கு என்ன போச்சுன்னா வகுத்துல மாறிடும். கீழே வரக்கூடிய எண் வந்து அசலாவோ பர்சன்டேஜாவோ இருந்தா மேல நூறை பெருக்கணும். ஸோ நான் மேல நூறை பெருகிட்டேன். இப்ப அடிச்சு கொடுங்க. இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சலா. இப்ப கீழே அஞ்சு இருக்கு பாருங்க, நான் தனியா போறேன். நானூத்தி முப்பத்தாறு டிவைடட் பை அஞ்சு.
கீழே அஞ்சு இருக்கு, மேல வந்து பார்த்தா நானூத்தி முப்பத்தாறு இருக்கு. அஞ்சாயிரம் அடிக்க முடியாது. இப்ப இதை அடிச்சா புள்ளி வச்சு வரும். ஆனா எனக்கு வந்து அடிக்கிறது ரொம்ப சிரமமா இருக்கும் அப்படின்னா ஓகே, நல்லா கவனிச்சுங்க. இந்த மாதிரி வந்துருச்சுன்னா ஸோ நீங்க ஒன்னு ஒன்னா அடிக்கிறத விட கீழே அஞ்சுன்ற நம்பர் வந்துருச்சுன்னா அதே நானூத்தி முப்பத்தாறையும் நானூத்தி முப்பத்தாறையும் டூ டைம்ஸ் கூட்டிங்க. என்ன நம்பர் நீங்க அஞ்சால வகுக்க போறீங்களோ அந்த நம்பரை ரெண்டு முறை கூட்டிங்க. கூட்டினா நமக்கு என்ன வரும்? ஆறு ஆறு பன்னெண்டுக்கு ரெண்டு மீதி ஒன்று மூணு மூணு ஆறு ஏழுன்னு வரும். நெக்ஸ்ட் வந்து நாலு நாலு எட்டுன்னு வரும். கரெக்டா? கரெக்ட். இப்போ நல்லா கவனிச்சுங்க. கூட்டிட்டுனா கூட்டிட்டு ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுங்க. மேபி இந்த இடத்துல ஜீரோ இருந்தா ஒரு ஜீரோ கேன்சல் பண்றீங்க. ஜீரோ இல்லைன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுங்க. அப்படி வச்சா எண்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு அப்படின்னு வரும். போய் பாருங்க, இது பாருங்க தெளிவா இருக்கு. புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி. சரிங்களா? சோ இந்த மாதிரி கேட்டா போட்டுங்க. அதுக்காக தான் அந்த கணக்கு சொன்ன புரியும் நம்பரை. சரிங்களா? அஞ்சாயிப்பாடு மட்டும் கீழே வந்துச்சுன்னா அஞ்சால வகு வகுப்பானா இந்த Shortcut யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்போ நான் ஹோம்ஒர்க் தாரேன். ஆடி தள்ளுபடி விற்பனையின் போது ஒரு சட்டையின் விலை தொண்ணூறுல இருந்து ஐம்பது ஆக குறைந்தது எனில் குறைவின் சதவிகிதம் என்ன? நல்லா கவனிச்சுங்க. எதை கேட்கறாங்க மாத்தி மாத்தி போறாதீங்க. நிறைய பேர் வந்து எனக்கு டவுட்டே கேட்டிருந்தீங்க, இப்படி போட்டா அப்படி போட்டான்னு போன கிளாஸ்ல. அதாவது தொண்ணூறு ரூபாங்க ஒரு ஷர்ட்டோட விலை, அதை வந்து ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. தொண்ணூறு ரூபாய் சட்டை விலைய ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஓகேவா? எவ்வளவு குறைச்சிருக்காங்க? அந்த குறைச்சிருக்காங்கல்ல அதோட சதவீதம் கேட்கறாங்க. அப்ப மொத்தம் தொண்ணூறு ரூபாய் கூட பர்சன்டேஜ் பெருங்க, ஈக்குவல் டு எவ்வளவு குறைச்சிருக்காங்களோ அதை வச்சிருங்க, அவ்வளவுதான். இதான் கீ பாயிண்ட். நான் சொல்றது புரியும் நினைக்கிறேன். போடுங்க. ஆப்ஷன் ஏ நாற்பத்தி நாலு நாலு டிவைட் பை ஒன்பது சதவீதம், பி நாற்பத்தி நாலு அஞ்சு டிவைட் பை ஒன்பது சதவீதம், சி நாற்பத்தி நாலு ஏழு டிவைட் பை ஒன்பது சதவீதம், டி நாற்பத்தி நாலு எட்டு டிவைட் பை ஒன்பது சதவீதம். சரி, எனக்கு இந்த மாதிரி போட தெரியாதுன்னா இதுக்கு அடுத்த கணக்குல நான் சொல்றேன், அப்ப தெரிஞ்சுங்க. அதுக்கு அடுத்தது இருபத்தி நாலாவது கேள்வி. ஒரு நகரத்தின் கல்வி அறிவு பெற்றவர்களின் எண்ணிக்கை ஐந்து ஆண்டுகளில் அஞ்சு லட்சத்துல இருந்து எட்டு லட்சமாக அதிகரிக்கப்படுகிறது எனில் அதிகரிப்பின் சதவீதம் என்ன? இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சில செவன்த் நியூ புக்லையும் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கிரா ஒரு நகரம் இருக்கு. அந்த நகரத்துல வந்து பாத்தீங்கன்னா முதல்ல ஒரு அஞ்சு லட்சம் பேர் படிச்சவங்க இருந்தாங்க. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் போய் பார்த்தா எட்டு லட்சம் பேரா அதிகரிச்சிருக்காங்க. எட்டு லட்சம் பேரா ஆயிடுச்சு. அப்படின்னா இப்ப எவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருக்கு? அஞ்சு லட்சத்துல இருந்தது எட்டு லட்சமா மாறி இருக்கு. அப்ப கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் பேர் அதிகரிச்சிருக்காங்க. இப்ப கேள்வி என்னன்னா, இந்த அதிகரிச்சிருக்குல்ல அந்த மூணு லட்சம், அது எத்தனை சதவீதம்? இதான் கேள்வி. அதிகரிப்பின் சதவீதம். அப்போ ஆல்ரெடி இது பாருங்க, மொத்த ஏன்னா இதுல நிறைய பேர் குழப்பிக்கிறீங்க. இங்க எட்டு வைக்கணுமா அஞ்சு வைக்கணுமா அப்படின்ற குழப்பம் எதுவும் இல்லை. ஸ்டார்டிங்ல இருந்துச்சு அஞ்சு லட்சம், அப்ப அதுதான் அசல். அஞ்சு லட்சத்துல இருந்தது அஞ்சு வருஷத்துல எட்டு லட்சம் பேரா மாறி இருக்கு. அப்போ மூணு லட்சம் பேர் அதிகரிச்சிருக்காங்க. அப்போ அஞ்சுல மூணுன்றது எத்தனை சதவீதம்? இவ்வளவுதான். இதான் ஷார்ட் கட்டு, இதான் கீ பாயிண்ட். சாரி ஷார்ட் கட்டுன்னு சொல்றேன், இதான் கீ பாயிண்ட். இதை எடுத்துட்டாவே ஆன்சர் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். அஞ்சு லட்சத்துல மூணு லட்சம்ன்றது எத்தனை சதவீதம், இதான். சரிங்களா? நீங்க ஜீரோலாம் போட வேணாம், ஏன்னா இதுலயே அவங்களே எழுதிக்கிட்டு லட்சத்துல தான் எழுதிருக்காங்க. சோ அப்ப என்ன பண்ணுங்க, அஞ்சு லட்சத்துல எத்தனை சதவிகிதம் மூணு லட்சம், அவ்வளவுதான். இப்ப புரியுதா? மாத்தி போடாதீங்க. எட்டு போட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஓகேவா? எவ்வளவு அதிகரிச்சிருக்கோ அதான் கேட்டிருக்காங்க. இப்ப எனக்கு என்னன்னா எக்ஸோட வேல்யூ பர்சன்டேஜ் வேணும். பெருக்கல் இருக்கிற அஞ்சு ஈக்குவல் டு என்ன பக்கம் போனா வகுத்துல மாறிடும். கீழே வரக்கூடிய அஞ்சு வந்து அசலாவோ பர்சன்டேஜோ இருந்தா மேல நூறு பெருக்கணும். அஞ்சு லட்சம்ன்றது அசலை குறிக்குது, அதனால மேல நூறு பெருக்கிட்டேன். இப்ப அச்சு கொடுங்க ஆன்சர். ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து இருபதுன்னு வரும். ஈர் மூணு ஆறு அறுபது சதவீதம். சரிங்களா? இது பாருங்க ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. ஸோ கொஸ்டினை கேர்ஃபுல்லா படிச்சு புரிஞ்சு போடுங்க, ஈஸி. ஓகேங்களா? அடுத்த கேள்வி. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, ஒரு தன் இதுல முக்கியமா நீங்க இந்த அஞ்சு வருஷத்துல எடுத்துக்க தேவையில்லை. ஜஸ்ட் அவங்க என்ன கேக்குறாங்க கொஸ்டின்ல, இன்க்ரீஸ் ஆயிருக்குல்ல, ஒரு குறிப்பிட்ட லட்சம் பேர் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்கல்ல, அதை தான் பர்சன்டேஜா கேக்குறாங்க. அப்புறம் வந்து இந்த அஞ்சு லட்சம் இதெல்லாம் கணக்குல சேர்க்கணுமான்னா தேவையில்லை. ஜஸ்ட் இப்படி இருந்தது இது இப்படி ஆயிடுச்சு, அப்போ எவ்வளோ எப்படி ஆச்சு, ஐயோ ஒன்றும் புரியல. அதாவது அஞ்சு லட்சம் பேரா இருந்தது எட்டு லட்சம் பேரா மாறிடுச்சு, ஆஹ் மூணு லட்சம் பேர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்ப அஞ்சு லட்சத்துல மூணு லட்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்குல்ல, அது எத்தனை பர்சன்டேஜ்? இவ்வளவுதான். மத்ததெல்லாம் நீங்க கண்ணுல பார்க்கவே தேவையில்லை. சரிங்களா? கன்சிடர் பண்ண தேவையில்லை. ஓகே, வளரு. அடுத்தது, ஒரு தண்ணீர் தொட்டியில் தண்ணீரின் அளவு ரெண்டு நிமிடத்தில் முப்பத்தஞ்சு லிட்டர்ல இருந்து ஐம்பது லிட்டராக அதிகரிக்கிறது எனில் அதிகரித்த தண்ணீரின் சதவீதம். பாருங்க, இப்போ இதுல நிமிஷம் நமக்கு முக்கியம் கிடையாது. ஒரு டேங்க் இருக்குங்க, வாட்டர் டேங்க், அதுல வந்து எட்டி பார்க்கும்போது முப்பத்தஞ்சு லிட்டர் இருந்துச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் போத்து எட்டி பார்த்தா அது ஐம்பது லிட்டரா மாறிடுச்சு. அப்போ எவ்வளவு அதிகரிக்குது அதோட சதவீதம் கேக்குறாங்க. அப்போ முப்பத்தஞ்சு லிட்டரா இருந்தது ரெண்டு நிமிஷத்துல ஐம்பது லிட்டரா அதிகரிச்சிருக்கு. அப்ப எவ்வளவு அதிகரிச்சிருக்க? ஆஹ் முப்பத்தஞ்சா இருந்தது பதினஞ்சு அதிகரிச்சு ஐம்பதா மாறிடுச்சு. கரெக்டா புரியுதுங்களா? ஒன்னும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு தெரியலனா ஐம்பதுல முப்பத்தஞ்சு கழிச்சிருங்க, பதினஞ்சுன்னு வரும். அப்ப ரெண்டு நிமிஷத்துல பதினஞ்சு லிட்டர் ஏறி இருக்கு. இப்ப அந்த பதினஞ்சு லிட்டர் இன்க்ரீஸ் ஆச்சு இல்ல, அதோட சதவீதம் கேக்குறாங்க. கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? அப்ப போடுங்க, முப்பத்தஞ்சு லிட்டர்ல எத்தனை சதவிகிதம் எத்தனை சதவீதம்? கொஸ்டின்ல சதவீதம் கேட்டிருக்கேன், அதான் அப்படி போட்டுக்கிறேன். சதவிகிதம் பதினஞ்சு லிட்டர், அவ்வளவுதாங்க. முப்பத்தஞ்சுல எத்தனை பர்சன்டேஜ்? பதினஞ்சு. இதான் கேள்வி. அப்ப நான் கீ பாயிண்ட் எயிட். இப்போ என்ன பண்ணலாம், நமக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. முப்பத்தஞ்சு வந்து ஈக்குவல் டு போச்சுன்னா வகுத்துல மாறிடும். ஸோ கீழே வந்த நம்பர் அசலாவோ பர்சன்டேஜோ இருந்தா மேல நூறு பெருக்கணும், பெருக்கிட்டேன். இப்போ அடிச்சு கொடுத்தா ஆன்சர் போடலாமா? இங்க பாருங்க, ஓ நான் அஞ்சாவது புள்ளி முதல்ல அடிச்சுக்கலாம். என்னது மூவஞ்சு பாஞ்சா ஏழு முப்பத்தஞ்சு. அப்போ முந்நூறு டிவைடட் பை ஏழுன்னு வருமா? ஓகே. இப்போ பாருங்க, இதுல வந்து புள்ளி வச்சு தான் வரும். ஏன்னா முந்நூறுக்கு கீழே ஏழு இருக்கிறதால முழுசா அடிப்படாது. இருந்தாலும் நம்ம புள்ளி வைக்கிற வரைக்கும் கரெக்டா போடுவோம். ஓர் ஏழு ஏழு, நாலு ஏழு இருபத்தெட்டு. அப்ப நாலு ஏழு இருபத்தெட்டு, முப்பதுல இருபத்தெட்டு போனா மீதி ரெண்டு இருக்குது. அந்த ரெண்டு தூக்கி இங்க போடுங்க. போட்டா இருபதுன்னு மாறிடும். ஜீரோக்கு பக்கத்துல ரெண்டு போடுங்க, இருபதுன்னு மாறுமா? ஒரு ஏழு ஏழு ஈரேழு பதினாலு மூணு இருபத்தொன்னு. ஸோ இருபத்தான் இருக்கு. அப்ப ஈரேழு பதினாலு நாற்பத்தி ரெண்டுன்னு பர்ஃபெக்டா வந்துடும். இருபதுல பதினாலு போனா மீதி ஆறு இருக்கும். அது வேண்டாம், இப்ப நம்ம புள்ளி வச்சுக்கணும். ஏன்னா ஆறு வந்து ஏழாம் வகுப்புல வராது, அதனால புள்ளி வச்சுக்கணும். இப்ப நாற்பத்தி ரெண்டு புள்ளி சம்திங் வரும் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ நாற்பத்தி ரெண்டு புள்ளி அப்படின்னு பார்த்தா இந்த பாருங்க, ஆஹா இந்த இடத்துல இன்னும் சுருக்கி. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்க பாருங்க பாருங்க, இதானே கலப்பினத்துல இருக்கு, நம்ம புள்ளி வைக்க தேவையில்லை. இப்ப நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் வந்துச்சு இல்லையா? இப்ப பாருங்க, ஒரு ஏழு ஏழு நாலு ஏழு இருபத்தெட்டுன்னு போட்டோமா? ஓகே, முப்பதுல இருபத்தெட்டு போனா மீதி ரெண்டு இருக்கா? பக்கத்துல போடுங்க, இருபதுன்னு வருமா? அப்ப இது அடிச்சா ஒரு ஏழு ஏழு ஈரேழு பதினாலு வருமா? நாற்பத்தி ரெண்டு ஆயிடுச்சு. இப்போ ஈரேழு பதினாலு, இருபதுல பதினாலு போனா மீதி எவ்வளவு இருக்குது? ஆறு. அந்த ஆறு அப்படியே இருக்கட்டும். கீழே என்ன நம்பர் இருக்குது? ஏழு. அதை அப்படி வச்சுங்க. ஏன்னா ஆறுல ஏ ஆறுல வந்து ஏழு போகாது, அதனால அப்படியே ஆறு டிவைட் பை ஏழுன்னு வச்சுக்கிட்டேன். அப்ப நாற்பத்தி ரெண்டு ஆறு டிவைட் பை ஏழு, அதுதான் ஆன்சர். இது பாருங்க தெளிவா வரும். சரிங்களா? புள்ளி வச்சுக்கிட்டாங்கன்னா நாற்பத்தி ரெண்டு புள்ளின்னாவே முடிஞ்சு போச்சு. இதுல கலப்பினத்துல கேட்டிருக்காங்க, அதனால இது எழுதிட்டேன். ஓகேவா? புரியுதுங்களா? சூப்பர். நெக்ஸ்ட் என்ன போலாமா? வாங்க. அடுத்தது வந்து இது ஹோம்ஒர்க்கா போடுறீங்களா? போடுங்க. இதே இப்ப நான் போட்ட மாதிரி தான் இருக்கும். இருபத்தி ஏழாவது கொஸ்டின் ஹோம்ஒர்க்கு. ஒரு கடைக்காரர் நாற்காலியை முன்னூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கி முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறார். சரிங்களா? விற்பனை செய்கிறார். எனில் லாப சதவீதத்தை காண்க. அதாவது நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க என்ன பண்றீங்க, ஒரு சேர் வாங்குறீங்க, அதோட ரேட் முன்னூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் வாங்கிட்டு அது என்ன பண்றீங்க, முன்னூத்தி ஐம்பது ரூபாய் விற்கிறீங்க. எவ்வளவு இன்க்ரீஸ் பண்றீங்க? இருபத்தஞ்சு ரூபாய். கரெக்டா? ரைட்டு. அப்போ இப்ப இன்க்ரீஸ் பண்ணீங்களா, அதோட சதவீதம் என்னன்னு கேக்குறாங்க. அப்புறம் நம்ம என்ன பண்ணோம், நான் உனக்கு இன்ட்டு கொடுக்குறேன், போடுங்க. முன்னூத்தி இருபத்தஞ்சு ரூபாவில இருபத்தஞ்சு ரூபான்றது எத்தனை சதவீதம்? இதுதான் கேள்வி. முன்னூத்தி இருபத்தஞ்சு ரூபாயில இருபத்தஞ்சு ரூபான்றது எத்தனை சதவீதம்? அவ்வளவுதான் நான் சொல்றேன்னா போடுங்க. ஆப்ஷன் ஏ ஏழு ஒன்பது டிவைட் பை பதிமூணு, பி ஏழு ஒன்று டிவைட் பை பதிமூணு, சி ஏழு டிவைட் பை ஏழு எட்டு டிவைட் பை பதிமூணு, டி வந்து ஏழு ஒன்பது டிவைட் பை பதிமூணு. போடுங்க, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. தெரியலன்னா சொல்லுங்க, அப்படி தெரியலனா கூட கமெண்ட் பண்ணுங்க. நம்ம பிரதர் சிஸ்டர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, சரிங்களா? அவங்களே உங்களுக்கு Shortcut போட்டு கொடுப்பாங்க. சூப்பர். அடுத்தது இருபத்தி ஏழாவது கொஸ்டின். லலிதா என்பவர் தன் எழுதிய ஒரு கணித தேர்வில் முப்பத்தி அஞ்சு, இது ரொம்ப முக்கியங்க, ரொம்ப முக்கியம். நான் படிக்கிறதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன், இந்த மாதிரி கேள்வி கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நிறைய பேர் இதான் தப்பு பண்ணுவாங்க. என்னன்னா, லலிதா என்பவர் தன் எழுதிய ஒரு கணித தேர்வுல முப்பத்தி அஞ்சு சரியான பதில்களுக்கும் பத்து தவறான பதில்களுக்கும் பதில்களும் எழுதினார். எனில் அவர் அளித்த சரியான பதிலுக்கு சதவிகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஈஸி தான், பட் நீங்க இதுல கன்ஃபியூஷன் ஆவீங்க. என்னன்னா, லலிதான்ற ஒரு பாப்பா வந்து பரீட்சை எழுதுங்க, அப்படி எழுதும் போது முப்பத்தஞ்சு கொஸ்டின் கரெக்டு, பத்து கொஸ்டின் தப்பு. இப்போ சரியா எழுதியிருக்கிற கொஸ்டினுக்கு சதவீதம் கண்டுபிடிக்க சொல்லிட்டாங்க. இப்ப நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா மொத்த கேள்வி தெரியாது, மொத்த கேள்வியும் தெரிய வேணாம். இந்த லலிதா எழுதுன மொத்த கேள்வி நமக்கு முக்கியமா தேவை. புரியுதா பாருங்க. அதாவது நீங்க தான் லலிதா, நீங்க லலிதான்றதுக்கு பதிலாக உங்க பேர் கூட வச்சுக்கோங்க. நீங்க ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, பேப்பர் வேல்யூவேஷன் பண்ணி உங்ககிட்ட கொடுக்குறாங்க, அதுல முப்பத்தஞ்சு கரெக்டு, பத்து தப்பு. அப்போ மொத்தம் எவ்வளவு ஆச்சு? நாற்பத்தஞ்சு. சோ மொத்த கேள்வி நாற்பத்தஞ்சு, அவ்வளவுதான். இப்போ மொத்த கேள்வி நாற்பத்தஞ்சுல சரியானது தானே கேக்குறாங்க. அப்ப முப்பத்தஞ்சுன்றது எத்தனை சதவீதம்? அவ்வளவுதான். புரியுதா? புரியுதா? சரியா புரிஞ்சிச்சா? ரைட். ஏன்னா நீங்களே யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, பேப்பர் வேல்யூவேஷன் பண்ணி தராங்க, அதுல வந்து முப்பத்தஞ்சு கரெக்டு பத்து தப்புன்னா அப்ப மொத்தம் நாற்பத்தஞ்சு கேள்வி, நாற்பத்தஞ்சுல பத்து பத்து தப்பாயிடுச்சு, முப்பத்தஞ்சு கரெக்ட் ஆயிடுச்சு. இப்ப கேள்வியை சரியா எழுதிருக்கீங்கல்ல, அதோட சதவீதம் கேட்கறாங்க. அப்ப இதுக்கு எப்படி நம்ம தேரி எழுதலாம், கீ பாயிண்ட் எழுதலாம்? நாற்பத்தி அஞ்சுல எத்தனை சதவிகிதம்? முப்பத்தஞ்சு, அப்படிதான். இப்போ புரியுதுங்களா? இதுதான் சொன்னேன், கேர்ஃபுல்லா போடணும்னு. ஓகேவா? மொத்தம் நாற்பத்தஞ்சு கொஸ்டின், அதுல முப்பத்தஞ்சு கொஸ்டின்றது எத்தனை சதவீதம்? அப்ப எனக்கு எக்ஸ் வேணும். பெருக்கல்ல இருக்கிற நாப் இப்படி கீழே எழுதிட்டுமா, முப்பத்தஞ்சு இப்படி எழுதிக்கிறேங்க, கீழே நாற்பத்தஞ்சு வந்துடும். ஸோ கீழே வரக்கூடியது அசலோ பர்சன்டேஜோவா இருந்தா மேல நூறு பெருக்கணும். நான் அப்படி பெருக்கிட்டேன். இப்போ இதை அடிச்சு கொடுத்தா ஆன்சருங்க. முதல்ல நம்ம அஞ்சாயிரத்துல அடிச்சிடலாம். ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, ஒன்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு. ஓகேவா? ரைட்டு. அதுக்கப்புறம் இங்க பாருங்க, ஏழு நூறு பெருக்குன்னா ஏழுநூறுன்னு வரும், கீழே ஒன்பதுன்னு வரும். இப்போ எழுநூறு டிவைட் பை ஒன்பது சதவீதம், சரிங்களா? இப்போ அவங்க புள்ளி வச்சிருக்காங்களா கலப்பினமா இருக்குதான்னு போய் பார்த்துட்டு வந்துருவோம். பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சுருக்கலாம், சரிங்களா? இது பாருங்க, கலப் இல்ல இல்ல புள்ளி தான் வச்சிருக்காங்களா? ரைட்டு, அப்போ ஓகே. இது பாருங்க, ஓர் ஒன்பது ஒன்பது, ஏழு ஒன்பது அறுபத்தி மூணு கரெக்டா? ஏழு ஒன்பது அறுபத்தி மூணு சரிங்களா? ஏழு. இப்போ எழுபதுல அறுபத்தி மூணு போனா மீதி ஏழு இருக்கும், பக்கத்துல போடுங்க. அப்ப எழுபது தான் வரும். அப்ப ஏழு ஒன்பது அறுபத்தி மூணு சூப்பர். அப்ப ஏழுன்னு வருது. இதுக்கப்புறம் அறுபத்தி அதாவது எழுபதுல அறுபத்தி மூணு போனா மீதி ஏழு இருக்குது. ஏழு ஒன்பது இப்ப வராது. இப்ப நம்ம இது இப்படி கூட எழுதலாம், எழுபத்தி ஏழு ஏழு பை ஒன்பதுன்னு எழுதலாம். இது கிளப்பிடணும். புள்ளி வச்சு கேட்டாங்கன்னா எழுபத்தி ஏழு புள்ளி அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நீங்க நம்பர்லாம் போட வேணாம். எழுபத்தி ஏழு புள்ளினாவே இது பாருங்க, இந்த ஆப்ஷன்ல எழுபத்தி ஏழு புள்ளியில ஆப்ஷன் ஏ மட்டும் தான் இருக்குது. அப்ப எழுபத்தி ஏழு புள்ளி ஏழு எட்டு ஆன்சர். நீங்க அதுக்கப்புறம்லாம் அக்குரேட்டெல்லாம் போட வேணாம், எப்பவுமே கொடுக்க மாட்டாங்க. ஓகேவா? எழுபத்தி ஏழு புள்ளின்னு கண்டுபிடிச்சிட்டாவே போதும். அதுக்கு அடுத்த நம்பர்லாம் ரொம்ப டஃப் வைக்க மாட்டாங்க. சரிங்களா? புரிஞ்சுச்சா? சரி, அடுத்தது அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டாவது கேள்விக்கு வந்தாச்சு. இருபத்தி எட்டாவது கேள்வி என்ன கேட்கறாங்க அப்படின்னு கேட்டா, ஒரு சட்டை ஒரு சட்டை நூத்தி பத்து ரூபாய்க்கு வாங்கி தொண்ணூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க எனில் நட்ட சதவீதத்தை காண்க அப்படின்ட்டாங்க. இதே மாதிரி லாப சதவீதம் உங்களுக்கு ஹோம் ஒர்க் கொடுத்துருந்தேன் கரெக்டா. இப்ப நஷ்ட சதவீதம் நான் போட்டுறேன். என்னன்னா, ஒரு சட்டை வந்து நூத்தி பத்து ரூபாய்ங்க. இதை நூத்தி பத்து ரூபாய் வாங்கி வெறும் தொண்ணூறு ரூபாய்க்கு விற்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு இருபது ரூபாய் கம்மி பண்ணி விற்கிறேன், நஷ்டத்துல விற்கிறேன். கரெக்டா இருபது ரூபாய் நஷ்டத்துல விற்கிறேன் அப்படின்னு இங்க கேட்கறது நஷ்ட சதவீதம் தான் கேட்கறாங்க. அப்ப கீ பாயிண்ட் எதுங்க? நூத்தி பத்துல எத்தனை சதவிகிதம்? நூ இருபது ரூபாய், இருபது ரூபாய் கரெக்டா? நூத்தி பத்து ரூபாய் எங்க தொண்ணூறு ரூபாய் விற்கிறேன்னா இருபது ரூபாய் நஷ்டம், அதான் கேட்டிருக்காங்க. இப்ப எனக்கு என்னன்னா எக்ஸோட வேல்யூ தேவை. அப்ப நூத்தி பத்து ஈக்குவல் டு என்னன்னு போனா வகுத்துல மாறிடும். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்த நம்பர் அசலோ பர்சன்டேஜோ இருந்தா மேல நூறை பெருக்கணும். ஸோ நூத்தி பத்துன்றது அசலை குறியுது, அதனால மேல பெருக்கிட்டேன். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். அப்போ ஓவராலா இரநூறு டிவைட் பை பதினொன்னு வரும். கரெக்டா? ரெண்டா கூட நூறு பெருக்கினா இரநூறு, கீழே பதினொன்னு இருக்கும். இப்போ இதுல போய் நம்ம ஆப்ஷனை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சுருக்கலாம். இது பாருங்க, இதுலயும் பாத்தீங்கன்னா இது கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இதுல நிறைய பேருக்கு இதை சுருக்க உங்களுக்கு தெரியும், இதை சுருக்கி இங்க கொண்டு வரணும்னு. பட் நான் என்ன பண்றேன், ஆப்ஷன்லேயே சுருக்கி காமிக்கிறேன். இது உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க. இப்போ நான் என்ன பண்றேன், ஆப்ஷன் பாருங்க, எல்லாமே பதினெட்டு பதினெட்டுன்னு இருக்கா? ஸோ இந்த இடத்துல பதினெட்டுன்னு எழுதிக்கிறேன். சரிங்களா? நெக்ஸ்ட் இங்க பாருங்க, நான் ஆப்ஷன் பி முதல்ல எடுத்துக்கிறேன். ரெண்டு டிவைட் பை பதினொன்னு. இங்க பாருங்க, எல்லாத்துலயுமே பதினொன்னு தான் இருக்கு. சரிங்களா? ஓகே. இப்போ என்னன்னா இதுக்கான மீனிங் என்னன்னா, கீழே இருக்கிற பதினொன்னு சைட்ல இருக்கிற பதினெட்டா கூட பெருகணும். ஐயோ எனக்கு பதினெட்டா கூட பதினொன்னு பெருக தெரியாதே அப்படின்னு சொன்னீங்கன்னா, பதினெட்டா கூட எந்த நம்பர் நீங்க பெருகிறீங்களோ அதை பாருங்களேன், ரொம்ப ஈஸி. ஒரு பதினெட்டு இப்படி போட்டுருங்க, ஒரு ஸ்தானம் விட்டு அதே பதினெட்டு போட்டு கூட்டினா அதான் பதினொன்னா கூட பெருக்கிறது. எந்த நம்பர் வேணாலும் நீங்க பதினொன்னால பெருக்குங்க. முதல்ல அந்த நம்பர் எழுதிட்டு ஒரு ஸ்தானம் விட்டுட்டு கீழே அந்த நம்பர் எழுதி கூட்டுங்க. புரியுதா? அப்ப எட்டு ஒன்பது ஒன்னு நூத்தி தொண்ணூத்தெட்டு. அப்ப நூத்தி தொண்ணூத்தி எட்டுன்னு வரும் பெருகுனா. ஓகேவா? அப்ப இது நூத்தி தொண்ணூத்தி எட்டு இதா கூட இங்க இருக்குது பாருங்க, என்ன நம்பர் இருக்கோ அதை கூட்டணும். கூட்டினா இரநூறுன்னு வரும், கீழே பதினொன்னு. பாருங்க, இரநூறு பதினொன்னு அக்குரேட்டா வந்திருக்கு. அப்ப ஆப்ஷன் பி தான் சரியான விடை. நான் சொல்றது உங்களுக்கு புரியும் அப்படின்னு நம்புறேன். அவ்வளவுதாங்க. புரியுதுங்களா? ரைட்டு, அவ்வளவுதான். அடுத்தது இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, ஃபைனல் கேள்வி. இது வந்து ஹோம்ஒர்க், சரிங்களா? மதி தனது அடுக்குமாடி குடியிருப்பை வாங்கும் பொழுது வைப்பு தொகையாக அதன் மதிப்பில் பத்தில் ஒரு பங்கு செலுத்தினார் எனில் வைப்பு தொகையின் சதவிகிதம் காண்க. அதாவது ஒரு வீடு வாங்க போறாங்க, அப்பார்ட்மெண்ட், அதுல வந்து எவ்வளவு ரேட்டோ அதுல, அதாவது பத்து ரூபான்னா ஒரு ரூபாய் வந்து அட்வான்ஸா கொடுத்துட்றாங்க அப்படின்னா அந்த அட்வான்ஸோட பர்சன்டேஜ் என்ன? இது சிம்பிளா சொன்னோம்னா ஆல்ரெடி முதல் கணக்கு அஞ்சில் ஒரு பேர் சோப்பு விரும்புறாங்களே அதே கான்செப்ட் தான். பத்து ரூபாயில ஒரு ரூபான்றது எத்தனை சதவீதம்? இவ்வளவுதான் கண்டுபிடிங்க, முடிஞ்சு போச்சு. ஆப்ஷன் ஏ நாற்பத்தஞ்சு, பி ஐம்பத்தி மூணு, சி எட்டு, டி பத்து சதவீதம். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். போதும். செவன்த் புக்ல கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது கணக்கு, கிட்டத்தட்ட முப்பதே சொல்லலாம். ஏன்னா குரூப் ஃபோர் கொஸ்டின் சேர்த்து முப்பது கொஸ்டின் ஒரே ஷார்ட்கட்ல சொல்லியிருக்கேன். நான் என்ன பண்றேன், இதே மாதிரி எயித்து புக்ல இதே Shortcut யூஸ் பண்ணி என்ன சம் இருக்குன்னு பாக்குறேன். இருந்தா இதே ஷார்ட்கட்ல நடத்தி முடிச்சிடுறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் வேற மாடல் பார்த்துக்கலாம், சரிங்களா? அடுத்த வீடியோல சந்திக்கலாம். Bye brother and sister.